Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பட்டர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பட்டர் சிக்கன் வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், நான்க்கு சாப்பிட்லாம், இது இட்லி தோசை கூட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க, இன்றைக்கி வந்து நான் வந்து வீட்டில் வந்து பட்டர் சிக்கன் நான் தான் செய்ய போகிறேன். நான் பெரிய வீடியோவாக போயிடும், பட்டர் சிக்கன் நான் வந்து ரெண்டும் சேர்த்து போட்டால் பெரிய வீடியோவாக போயிடும்னு நான் பட்டர் சிக்கன் ஒரு வீடியோவாகவும் நான் ஒரு வீடியோவாகவும் போடுறேன். இப்போ வாங்க பட்டர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன், சிக்கன் நல்லா நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஸ்பூன் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போது அதுலேயே வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த சாம்பார் புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் எப்படி பண்ணுவேனோ அந்த மாதிரி பண்ணி காட்டுறேன். அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சது இல்லைன்னா சக்தி குழம்பு மிளகாய் தூள் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க சிக்கன் இதில். இப்போது அதுலேயே வந்து மல்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இருக்குல்ல, அதை காய வச்சு அரைச்சி மிக்சி நான் வந்து மிக்சி அரைச்சி வச்சுருக்கேன் பவுட்ராக. நீங்கள் வந்து அந்த பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சக்தியில் வந்து அந்த பவுட்ரு விற்கும், அதை வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து நான் ரெட் சில்லி பவுட்ரு வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கல, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு. ரெட் சில்லி பவுடர் ஆல்ரெடி வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து அதனால் வந்து காரம் அதிகமாகிடுமோன்னு நான் வந்து சிக்கன் பவுட்ரு வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தேன்ல, அதே ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தேன், அதே ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா நம்ம தேவையானதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு 1 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, நல்லா ஊறட்டும். ஊறினா தான் வந்து பட்டர் சிக்கனுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, வெளியில் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வச்சா அந்த கூலிங்கோடு சேர்த்து நல்லா இதாகிறதுனால பட்டர் சிக்கன் வந்து சூப்பராக வரும். நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்படி ஊறினா தான் வந்து அந்த சிக்கனுக்குள்ளே வந்து எல்லாம் இஞ்சி நல்லாயிருக்கும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் அரை உப்பு தான் சேர்க்குறேன். ஏன்னா வந்து நம்ம கிரேவி செய்ய பட்டர் சிக்கன் கிரேவி செய்வோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் வெங்காயம் இதுலலாம். அதனால் வந்து இதில் அரை உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா போதும். இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு. இப்போ வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம்.
இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சேர்த்தாலே போதும், ரொம்ப சேர்க்கணும் இல்லை. இப்போ வந்து சிக்கனை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரைனா ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டாம், ஓரளவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விடலாம். இது வந்து ரொம்ப 65 மாதிரிலாம் ஃப்ரை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க அப்பப்போ. பார்த்திங்கன்னா வந்து இது ஃப்ரை பண்ணும்போதே அவ்வளோ வாசனை அடிக்கும் வீடு ஃபுல்லாக. அவ்வளோ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்பயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ ஸ்மெல் வந்து சூப்பராக வருது. நம்ம இதில் தயிர் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதெல்லாம் வதக்குறதுனால இப்போ வந்து 65 ரேஞ்சுக்கு இல்லை பாருங்கள், ஒரு கிரேவி மாதிரியும் இல்லாமல் ஓரளவு ஃப்ரை ஆகணும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். கலர் வந்து சேஞ்ச் ஆகும். எப்படி ஃப்ரை ஆகுதுன்னு பார்க்கறதுனா கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதே ஸ்டவ்வில் வந்து இதை எடுத்துகிட்டு இன்னொரு பாத்திரம் வச்சிடலாம். இப்போ இதே ஸ்டவ்வில் இதை எடுத்துகிட்டு இன்னொரு பாத்திரம் வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட்டாகி பட்டர் சேர்த்தோம். இப்போ பட்டர் கரைஞ்சிடுச்சு நல்லா. கரைஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயமாக 3 எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும் வெங்காயம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் நல்லா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து வெள்ளை பூண்டு வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் அதுலேயே. இப்போது கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சா தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளியாக 3 எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ வந்து மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அதுலேயே வந்து சிக்கன் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீட்டில் அரைச்ச சிக்கன் பவுடர்னா சக்தி சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னென்ன மசாலா தூள் சேர்க்குறேன், அந்த மேக்னேட் பண்ணி வைக்க எடுத்தேன்ல பிசைஞ்சு வைக்கிறதுக்காக அந்த மசாலா தூளே தான் இதுலேயும் அப்படியே சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரம் வந்து நான் கம்மியாக தான் சேர்க்குறேன் எல்லாத்துலேயுமே. நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுன்னா எல்லாமே இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது பட்டர் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அப்படியே பிசைஞ்சு வச்சதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் அரை உப்பு சேர்த்துருக்கேன், அதில் அரை உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது இதெல்லாம் வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், சும்மா கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். இல்லாட்டி ரொம்ப தண்ணி ஊற்றிடுவேன் அப்படின்னா கையில் தெளித்து மட்டும் விடுற மாதிரி கூட விட்டு விடுங்க. பாருங்கள், நான் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், மசாலா தூள் வந்து நம்ம மசாலா தூள் போட்டோன்னா வந்து அடி பிடிக்கும். அது அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மசாலா தூள் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஃப்ரை பண்ண சிக்கன் போட்டு நல்லா கிண்டி விடலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் போட்டு கிண்டி விட்டு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா மூடி வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3-4 நிமிஷம் நல்லா மூடி வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் முந்திரி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். முந்திரியை மட்டும் நல்லா அரைச்சி சேர்த்துருக்கேன் நைஸாக. இப்போது மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது இது கிண்டி விடலாம். இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நான் ஸ்டவ்வில் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கொதிக்கும் போது நல்லா பட்டர்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரணும். இப்போது நம்மளோட பட்டர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து பட்டர் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி தட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக அது மேலே இது வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நானோ சப்பாத்தி எது வச்சாலும் பட்டர் வச்சுட்டு பட்டர் சிக்கன் வச்சுட்டு அது மேலே லைட்டாக ஒரு ட்ராப் வந்து பட்டர் விட்டு சாப்பிட்டோம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Good.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பட்டர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
Good.
நானோட நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு தனித்தனி வீடியோவாக போடுறேன்னு. பட்டர் சிக்கனோட நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். நானும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் வீடியோவும் நான் போடுறேன். நீங்கள் வந்து ரெண்டுத்தையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.